ராமாயண பேருரைகள். சொற்பொழிவு நிகழ்த்தியவர் மகாகணம் வி.எஸ். ஸ்ரீனிவாச சாஸ்திரியார். ஆங்கிலத்திலிருந்து தமிழாக்கம் கி. சாவித்ரி அம்மாள். பதிப்பகம் கலைமகள் காரியாலயம். பாகம் 3. சகோதர பாசம். அண்ணனை தொழுத தம்பி. ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் இருந்த நட்பு மற்ற எல்லா நட்புகளை காட்டிலும் மிகச் சிறந்ததாக இருந்தது என்று சொன்னேன் அல்லவா? ராமாயணத்தில் அதற்கு நிறைய அத்தாட்சிகள் இருக்கின்றன. அன்பை அளவிட முடியாது. ஓர் அன்பை காட்டிலும் மற்றோர் அன்பு பின்னும் அதிகம் ஆழ்ந்தது என்பதை சொந்த அனுபவத்திலிருந்துதான் அறிந்து கொள்ள முடியும். ராமனும் சீதையும் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருந்த அன்பு எல்லையற்றது என்பதை அறிவோம். சீதை காணாமற் போனதும் ராமர் அடைந்த துன்பத்திற்கு அளவே இல்லை. அதை தாங்கிக் கொள்ள அவர் பட்ட சிரமமும் கொஞ்சமல்ல. அவளை பிரிந்து அவர் நிம்மதியே அற்றவர் ஆனார். காட்டில் இங்கும் அங்கும் அலைந்து பைத்தியம் போல் புலம்புகிறார். மரமே கண்டாயோ, நதியே கண்டாயோ என்று ஒரு சமயம் கெஞ்சுகிறார். தம் உயிரையே மாய்த்து கொள்வதாய் கூறுகிறார். மற்றொரு சமயம் உலகத்தையே அழித்து விடுவதாக கிளம்பிய அவரை லக்ஷ்மணன் மிகவும் கஷ்டப்பட்டு தேற்ற வேண்டியது ஆகிறது. சீதையை ராவணனிடமிருந்து மீட்பதற்காக மட்டும் ராமர் அவ்வளவு பெரிய பிரயத்தனங்கள் செய்யவில்லை. தம் பெருமைக்கு இழிவு ஏற்பட்டுவிடும் என்ற காரணமே அதற்கு முக்கியமாக இருந்தது. ஆனால் ராவண வதம் ஆன பிறகு சீதையை அவரிடம் அழைத்து வந்த பிறகுதான் அது வெளியாகிறது. சீதையின் கற்புக்கு மாசு உண்டாகி இருக்குமோ என்ற சந்தேகத்துடன் அவளை சேர்த்து கொண்டு அயோத்தி திரும்பிச் சென்றால் அது தமக்கும் தம் குலத்திற்கும் பெரிய இழிவை உண்டாக்கிவிடும் என்று ராமர் நினைத்ததாக நமக்கு ஒரு சமயமும் தெரியவில்லை. சீதையே நமது உயிர். அவள் இல்லாமல் ஒரு கணமும் தம் உயிர் நில்லாது என்று தோன்றும்படியன்றோ அவர் நடந்து கொண்டிருக்கிறார். எல்லோர் முன்னிலையிலும் அவளை கண்டபொழுதுதான் அவள் கற்பை பற்றிய சந்தேகம் அவர் உள்ளத்தில் எழுகிறது. சொல்லத்தகாத கடுமையான மொழிகளை அவர் அப்பொழுது கூறியதை படிக்கும் பொழுது நம் மனம் எவ்வளவு கஷ்டப்படுகிறது. சீதையினிடம் ராமன் கொண்டிருந்த இணையற்ற அன்பை பற்றி கவி அநேக இடங்களில் மிக மிக அழகாக வர்ணித்து கூறுகிறார். ஆயினும் அப்படிப்பட்ட அன்பையும் மீறியது ராமன் லக்ஷ்மணன் மேல் கொண்ட அன்பு. அதை தனி அன்பென்றே கூற வேண்டும். சீதையை காட்டிலும் லக்ஷ்மணனே தன் அன்புக்கு அதிகம் உரித்தானவன் என்று ராமர் 3 இடங்களில் வெளியிட்டு கூறுகிறார். எல்லையற்ற உருக்கமும் அழகும் வாய்ந்த அந்த பகுதிகளை உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். யுத்த காண்டத்தில் இந்திரஜித் விடுத்த நாகாஸ்திரத்தினால் அடிபட்டு ராமனும் லக்ஷ்மணனும் நினைவிழந்து கிடக்கும் சமயத்தில் ராமர் சிறிது முன்னால் சுயநினைவை அடைந்து உயிரற்றவன் போல் லக்ஷ்மணன் கிடப்பதை பார்த்து புலம்புகிறார். அதனின்றும் 3 ஸ்லோகங்களை பார்ப்போம்.
கிம் நு மே சீதையா காரியம் கிம் காரியம் ஜீவிதேன வா சயானம் யோ அத்ய பஷ்யாமி பிராதரம் யுதி நிர்ஜிதம். மேற்கூறிய ஸ்லோகம் சீதையோடு லக்ஷ்மணனை ஒப்பிட்டு கூறுவதாக உள்ளது. லக்ஷ்மணனை இழந்த பிறகு சீதை கிடைத்துத்தான் என்ன பயன் என்றும், ஷக்யா சீதா சமாநாரி மர்த்ய லோகே விசின்வதா ந லக்ஷ்மண சமோ பிராதா சச்சிவ சாம்பராயிகஹ. தேடி பார்த்தால் சீதையை போன்ற மனைவி கிடைப்பாள், ஆனால் லக்ஷ்மணனை போன்ற மகா வீரனான சகோதரன் எவ்வாறு கிடைப்பான் என்றும், பரித்யக்ஷ்யாம்யஹம் பிராணான் வானராணாம் து பஷ்யதாம் யதி பஞ்சத்வமாபன்னஹ சுமித்ரானந்த வர்தனஹ. உண்மையாக லக்ஷ்மணன் இறந்துவிட்டான் என்றால் இவர்கள் எல்லோர் முன்னிலையிலும் நான் என் உயிரை விட்டு விடுவேன் என்று ராமர் மேன்மேலும் புலம்புகிறார். மற்றொரு சமயம் ராவணனுடைய சக்தி ஆயுதத்தால் அடிபட்டு லக்ஷ்மணன் மூர்ச்சையுற்று கிடந்த பொழுதும் ராமர் துயர் தாங்காமல் புலம்புகிறார். அரண்யத்தின் பயங்கரங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க என் பின்னாலேயே வந்த லக்ஷ்மணன் யமலோகத்திற்குச் செல்லும் பொழுது நானும் அவனை தொடர்ந்து செல்வேன் என்னும் மேற்கண்ட ஸ்லோகம் முன்பு கூறிய கருத்தையே மீண்டும் கூறுவதாக அமைந்திருக்கிறது. தேசே தேசே கலத்ராணி தேசே தேசே ச பாந்தவாஹ தம் து தேஷாம் ந பஷ்யாமி யத்ர பிராதா சகோதரஹ. உலகில் எல்லா இடங்களிலும் மனைவிகள் கிடைப்பார்கள், உறவினர்களுக்கும் பஞ்சமில்லை. ஆனால் லக்ஷ்மணனை போன்ற ஒரு சகோதரன் உலகில் எங்கே கிடைப்பான் என்றும், இகைவ மரணம் ஸ்ரேயோ நது பந்து விகர்ஹணம், இங்கேயே உயிரை விடுவது மேல் என்றும் ராமர் வருந்துகிறார். கிம் மயா துஷ்கரம் கர்ம கிருதமன்யத்ர ஜன்மனி. ஸ்ரீராமன் இம்மாதிரி ஜென்மாந்தரத்தை பற்றி கூறுவதை நாம் காண முடியாது. இந்த இடத்தை தவிர வேறு எந்த இடத்திலும் இதை நான் காணவில்லை. ராமன் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று இருக்கும் பொழுது ஜென்மாந்தரத்தை பற்றி நினைக்க முடியுமா? முற்பிறப்பில் செய்த கர்மங்களின் பயனை அனுபவிப்பதாக ராமர் கூறுவது நமக்கு விளங்காமல்தான் இருக்கிறது. அனுமான் கொண்டு வந்த ஔஷதி பர்வத மூலிகைகளின் உதவியினால் லக்ஷ்மணன் சுய நினைவு பெற்று எழுந்தவுடன் ராமர் அவனை தழுவிக்கொண்டு பின்வருமாறு கூறுகிறார். நஹி மே ஜீவிதே நார்த்தஹ சீதையா சாபி லக்ஷ்மண கோஹி மே விஜயே நார்த்தஹ த்வயி பஞ்சத்வமாகதே. உன்னை இழந்துவிட்டால் லக்ஷ்மணா, பிறகு நான் உயிரோடு இருந்தென்ன? சீதை கிடைத்தாலும் போரில் வெற்றி பெற்றாலும் தான் என்ன? சீதையினிடமும் லக்ஷ்மணனிடமும் ராமர் கொண்டுள்ள அன்பின் ஏற்றத்தாழ்வை பற்றி சுந்தர காண்டத்தினின்றும் நாம் மேலும் அறிந்து கொள்ளுகிறோம். லக்ஷ்மணனின் உயர்ந்த குணத்தை பற்றி சீதையே அனுமானிடம் அழகாக வர்ணித்து கூறுகிறாள்.
என்னை காட்டிலும் லக்ஷ்மணனிடமே ராமருக்கு அதிக அன்பு என்கிறாள். சீதையை பிரிந்து ராமர் படும் துயரத்தைக் கண்ட ஹனுமார் மிகவும் கடின ஹிருதயம் உள்ளவன்தான் அவளை பிரிந்து உயிர் வாழ முடியும் என்று நினைத்திருப்பார் அல்லவா? ராமரையும் சீதையையும் பற்றி நிரம்பவும் உயர்வாக கருதும் ஹனுமாரிடமே சீதை ராமருக்கு லக்ஷ்மணனிடமுள்ள அன்பானது என்னிடமுள்ள அன்பை காட்டிலும் எவ்வளவோ மேலானது என்று கூறுகிறாள். ஸ்திரீகள் இயல்பாகவே அன்பை எடை போட்டு அறிந்து விடுவார்கள். சீதைக்கு அதை பற்றி கொஞ்சமும் பொறாமை இல்லை என்று உறுதியாய் கூறலாம். ராமரை உத்தேசித்து லக்ஷ்மணனே சீதையிடம் அபார பக்தியும் அன்பும் பூண்டவன். ஆகையால் தன்னை காட்டிலும் லக்ஷ்மணனிடமே ராமருக்கு அதிக அன்பு என்று சீதை கூறியதை நாம் அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். ஆயினும் இப்பொழுது நாம் ராமருடைய குணத்தின் தனி பெருமையை நினைவு கூற வேண்டும். மனிதனுக்கு இயல்பாக உள்ள அன்பும் பாசமும் ராமருக்கு பெரியவை அல்ல. அவர் என்றும் தம் உள்ளத்தில் யாவற்றினும் மேலாக போற்றுவது வேறொரு சிறந்த உணர்ச்சியே என்று வால்மீகி கூறுகிறார். அது என்ன என்றால், தாம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நெறி தர்மமே என்று ராமர் கொண்டிருக்கும் உறுதியேயன்றி வேறல்ல. அதற்கு சோதனையாக நேரும் ஒவ்வொரு சமயமும் அதில் அவர் வெற்றியே கண்டிருக்கிறார். யுவராஜ பட்டத்தை துறப்பதை பற்றி அவர் மனநிலை எப்படியிருக்குமோ என்ற சந்தேகத்துடன் கைகேயி அதை கூறிய பொழுது ராமர், ஏன் முன்னமே என்னிடம் இதை சொல்லவில்லை? என் மனம் தங்களுக்கு தெரியாதா என்றுதான் கூறுகிறார். அகம் ஹி சீதாம் ராஜ்யம் ச பிராணானிஷ்டான் தனானி ச ஹ்ருஷ்டோ பிராத்ரே ஸ்வயம் தத்யாம் பரதாயா பிரச்சோதிதஹ. ராஜ்யமோ பணமோ எதுவாக இருந்தாலும் பரதனுக்கு நான் மகிழ்வுடன் அளிப்பேன். சீதையை கூட வேண்டுமானால் கொடுத்து விடுவேன். ஏன் அதை உடனே என்னிடம் கூறவில்லை என்கிறார். சீதை ராமருக்கு உபதேசம் செய்யும் பிரசித்தமான இடம் ஒன்று இருக்கிறதே, அதை பார்ப்போம். ராட்சசர்களிடமிருந்து காப்பாற்றுவதாக ரிஷிகளுக்கு ராமர் உறுதிமொழி கூறியது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அவர்களை எதற்காக நீங்கள் கொல்ல வேண்டும்? வினா வைரம் ச ரௌத்ரதா. தகுந்த காரணமில்லாமல் சஸ்திர பிரயோகம் செய்வது தவறு, அதை விலக்க வேண்டும் என்றாள் சீதை. அற்ப மனம் படைத்தவர்கள் சீதை இவ்வாறு ராமனுக்கே புத்திமதி கூறியதை தவறாக நினைக்கலாம். ஆனால் சரியாக யோசித்து பார்த்தால் அவள் தன் கடமையை செய்தாள் என்றுதான் கூற வேண்டும். நம் மனைவியருக்கு நாம் அவ்வளவு சுதந்திரம் அளிப்பதில்லை. அவர்களும் அதற்கு உரியவர்களாக இருப்பதும் இல்லை. வாழ்க்கையில் மனைவிக்கு இல்லாத உரிமை வேறு யாருக்கு உண்டு? ராமர் சீதை கூறியதை எப்படி ஏற்றுக்கொண்டார் என்று பார்ப்போம்.
இத்தகைய விஷயங்களில் உன் கருத்தை தெரிவிக்க உனக்கு உரிமை இருக்கிறது. நானும் அதை மதிக்கிறேன் என்கிறார். அப்யஹம் ஜீவிதம் ஜஹ்யாம் த்வாம் வா சீதே சலக்ஷ்மணாம் நது பிரதிஜ்ஞாம் சம்ஸ்ருத்ய பிராமணேப்யோ விசேஷதஹ. என் உயிரை துறப்பேன், உன்னை துறந்தாலும் துறப்பேன், லக்ஷ்மணனையும் துறப்பேன், ஏன் என் சர்வத்தையுமே துறந்து விடுவேன். ஆனால் பிராமணர்களுக்கு செய்த என் பிரதிஜையை துறக்க மாட்டேன் என்று உறுதியாக கூறுகிறார். என்ன கஷ்டம், என்ன தடங்கல் நேரிட்டாலும் செய்த பிரதிஜையை காக்க வேண்டுமல்லவா? அதுவே அனைத்திலும் முக்கியமானது. ராமருடைய இந்த ஒப்புயர்வற்ற குணமானது உலகுக்கே ஓர் ஒளி விளக்காக திகழ்கிறது. நம்மில் அநேகர் தமக்கு சௌகரியமாக இருக்கும் பொழுது தாம் சொன்ன சொல்லை நிறைவேற்றுவர். ஆனால் தமக்குள்ள அனைத்தையும் இழந்தாயினும் கொடுத்த வாக்கை காப்பவர் உலகில் யாரேனும் இருப்பார்களா? இப்பொழுது லக்ஷ்மணனை எடுத்துக்கொண்டு பார்ப்போம். ராமருக்கும் அவனுக்கும் எவ்வளவு வித்தியாசம்! தர்மமே அனைத்திற்கும் மேற்பட்டது என்று ராமர் சொல்லுகிறார். லக்ஷ்மணனோ ராமரே எனக்கு எல்லாம், அவரை தவிர வேறொன்றும் எனக்கு தெரியாது, அவர் திருப்தியடைந்தால் போதும், அவர் சந்தோஷம்தான் என் லட்சியம் என்று கூறுகின்றான். தர்மத்தை பற்றி ராமர் எப்பொழுதாவது பேசினால் அது லக்ஷ்மணனுக்கு பிடிப்பதில்லை. உம்முடைய நலம், உம்முடைய க்ஷேமம்தான் எனக்கு முக்கியம். ராஜ்யத்தை நீங்கள் துறப்பது எனக்கு சரியாக தோன்றவில்லை. அதனால் எந்த நன்மையும் உண்டாகாது. உங்களை காட்டிலும் பெரிது எது? உங்களுடைய நலமே எனக்கு பெரிது. அதைவிட வேறு எதையும் உயர்ந்ததாக நான் கருதவில்லை என்கிறான். ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகிய மூவரையும் காட்டில் விட்டு சுமந்திரர் அயோத்திக்கு திரும்பி வந்து தசரதரிடம் சொன்னபொழுது ராமன், லக்ஷ்மணன், சீதை ஆகிய மூவரும் என்ன சொன்னார்கள் என்று யாவரும் கேட்கின்றனர். பர்த்தாவை பின்பற்றும் தர்மத்தை வழுவாமல் அனுசரிக்க வேண்டும். என் சிற்றன்னை கைகேயினிடம் அன்போடு இருக்க வேண்டும். மகாராஜாவான பரதனிடம் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று என் தாய் கௌசல்யா தேவியிடம் நான் கூறியதாக சொல்லுங்கள் என்று ராமர் கூறியதாக சுமந்திரர் கூறுகிறார். லக்ஷ்மணன் என்ன சொல்லி அனுப்பினான் என்று பார்ப்போம். ராமரை போல் அல்லாமல் லக்ஷ்மணன் சொல்லி அனுப்புவது வேறு விதமாக இருக்கிறது. அசமீக்ஷ்ய சமாரப்தம் விருத்தம் புத்தி லாகவாத் ஜனயிஷ்யதி சங்க்ரோஷம் ராகவஸ்ய விவாசனம். ராமரை நீங்கள் காட்டுக்கு அனுப்பியது முழுக்க முழுக்க தவறு. நான் அதை கொஞ்சமும் ஒப்புக்கொள்ள முடியாது என்று லக்ஷ்மணன் கூறியதோடு நில்லாமல் மேலும் அகம் தாவன் மகாராஜே பித்ருத்வம் நோபலக்ஷயே பிராதா பர்த்தாம் ச பந்துஷ்ச பிதா ச மம ராகவஹா.
தசரதரை என் தந்தையென நான் கருதவில்லை. ராமன்தான் என் தந்தை, என் சகோதரன், என் பந்து, என்னை ரட்சிப்பவன். என் பிதாவான தசரதர் சரியாக நடந்திருந்தால் என் உள்ளத்தில் வைத்து அவரை போற்றியிருப்பேன். இப்பொழுது அந்த இடம் ராமனுக்கு உரியதாகி விட்டது என்று வெறுப்போடு பேசுகிறான். லக்ஷ்மணன் ராமரிடமே தன் முழு அன்பையும் செலுத்துகிறான். ராமரோ யாரும் கண்டறியாத தர்மம் என்பதையே யாவற்றையும் விட மிக பெரிதாக போற்றுகிறார். ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் தான் எவ்வளவு வித்தியாசம் பாருங்கள். லக்ஷ்மணனுடைய பெருமையெல்லாம் ராமருக்கு அவன் செய்த கைங்கரியமே. அவனை கைங்கரியமே உருவெடுத்து வந்தவனாகவும் அவனுடைய லக்ஷ்மி கைங்கரிய லக்ஷ்மி என்றும் சொல்லுவார்கள். அவனுடைய முக்கிய குணம் என்னவென்று பார்ப்போம். தாசனாக இருக்கும் மனப்பான்மையே அவனுடையது என்று கூறலாம். முன்பின் தெரியாத ஒருவனாயினும் சரி, நண்பனாக இருந்தும் ராமனுக்கு தீங்கு செய்பவன் போல் தோன்றுகின்றவனாயினும் சரி, இவர்களிடம் அவனுக்கு ஒரே சந்தேகம்தான். ராமனிடம் அவனுக்கு அத்தகைய அன்பு, அதை வேறு நினைவே இல்லாத ஒரு தீவிரமான பக்தி என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசி வரையிலும் இந்த பண்பே அவனிடம் விசேஷமாக புலனாகிறது. 2 தடவை அவனுக்கு இதில் சோதனை ஏற்படுகிறது. பஞ்சவடியில் ராமனுக்கு ஆபத்து என்று சீதை லக்ஷ்மணனை போய் பார்க்கும்படி கூறிய பொழுது ராமனுடைய உத்தரவை மீறிக்கொண்டு போவதற்கு அவன் மறுக்க, சீதை தான் உயிரை மாய்த்து கொள்வதாக சொன்னபொழுதும் உத்தர காண்டத்தில் யாரையும் உள்ளே விடவேண்டாம் என்று ராமர் கட்டளையிட்டிருந்த பொழுது துர்வாசர் தோன்றி உள்ளே போக அனுமதி இல்லையென்றால் சபித்து விடுவதாக பயமுறுத்திய பொழுதும் அவனுக்கு செய்வது அறியாமல் சங்கடம் ஏற்படுகிறது அல்லவா? ராமனை திரும்பி அயோத்திக்கு அழைத்துச் செல்வதென்று பரதன் நாட்டு மக்களுடனும் சதுரங்க சேனையுடனும் சித்திரகூடத்திற்கு வந்தபொழுது அவன் ராமனுக்கு தீங்கு செய்ய வந்திருப்பதாகவே லக்ஷ்மணன் பெரிதும் சந்தேகப்படுகிறான். ராமர் அப்பொழுது மெதுவாக அவனை கண்டித்து பேச நேருகிறது. வேலையில் அவன் காட்டும் சாமர்த்தியத்தை ராமர் மட்டுமல்ல, சீதையும் கொண்டாடுகிறாள். ஆனால் அவன் தன்னை பற்றி சொல்லிக் கொள்வதே இல்லை. விபீஷணனை சேர்த்து கொள்வதை பற்றி நடந்த ஆலோசனை சபையில் சுக்ரீவன்தான் அவனை பற்றி பேசுகிறான். சீதை அக்னி பிரவேசம் செய்த பொழுதும் அவன் வாய் திறக்கவே இல்லை. அவன் படபடப்பு உள்ளவன், முன்கோபி. ஆனால் கள்ளம் கபடமற்ற எளிய குணம் படைத்தவன். தான் செய்த தவற்றை குறித்து வருந்தி அதை ஒப்புக்கொள்ளும் உதார மனம் உள்ளவன். ஸ்திரீகளைக் கண்டு சங்கோஜப்படுகிறவன் என்றாலும் அவர்களை மிகவும் உயர்வாக கருதுபவன். இந்த பண்புகள் யாவும் ராமனிடம் அவன் கொண்டுள்ள எல்லையற்ற அன்பிலிருந்து தோன்றியவையே. ராமனுடனும் சீதையுடனும் அவன் வனத்திற்கு புறப்பட்ட பொழுது சுமித்ராதேவி என்ன கூறுகிறாள்?
ராமம் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்யாம் அடவீம் வித்தி கச்ச தாத யதா சுகம். ராமன் உன் தந்தை, சீதை உன் அன்னை, காடுதான் நீ பிறந்த ஊரான அயோத்தி. இவ்வாறு நினைத்து கொண்டு சந்தோஷமாக போய் வா என்கிறாள். போ, இதுதான் நீ அடையப்போகும் வாழ்க்கை இன்பம் என்று பெரு நம்பிக்கையோடு சொல்வது போல் ஒலிக்கின்றன அந்த சொற்கள். பிறகு கௌசல்யையின் தாங்கொணா துயரத்தை தேற்றும் பொருட்டு அவள் கூறும் மொழிகள் அறிவிலும் உயர்ந்த லட்சியங்களிலும் கௌசல்யையை காட்டிலும் அவள் மேம்பட்டவள் என்பதை நிரூபிக்கின்றன. ராமனையும் சீதையையும் தாய் தந்தையர் போல் பாவிக்கும்படி அவள் லக்ஷ்மணனிடம் கூறியது மிகையே என்று கூறலாம். ஏனெனில் அவனை பற்றி சீதை என்ன சொல்லுகிறாள் பாருங்கள். பித்ருவத்வர்த்ததே ராமே மாத்ருவன்மாம் சமாச்சரன்னு கிரியமானாம் ததா வீரோ நது மாம் வேத லக்ஷ்மணஹா. இவ்வளவு வருஷங்களாக ராமரும் நானுமே அவனுக்கு தாயும் தந்தையுமாக இருந்திருக்கிறோம் என்று சீதை அனுமாரிடம் சொல்லுகிறாள். மாரீச்சன் கத்தியதை கேட்டு பதறிப்போய் தன்னிலை இழந்தவளாய் லக்ஷ்மணனை கண்டபடி நிந்தித்ததற்கு பிராயஷ்சித்தமாக அவள் அவ்விதம் கூறினாள் என்று வைத்துக் கொள்ளலாம். பச்சாதாபத்தை அறிவிக்கும் சாதாரண வார்த்தைகளை நினைத்து பார்க்கும் பொழுது சீதையின் சொற்கள் எவ்வளவு மனப்பூர்வமான சொற்களாய் துவனிக்கின்றன. பஞ்சவடியில் லக்ஷ்மணன் கட்டிய பர்ணசாலையைக் கண்டு நன்றி உணர்ச்சியுடன் ராமர் என்ன சொல்லுகிறார்? சந்தோஷ மிகுதியால் லக்ஷ்மணனை கட்டிக்கொண்டு அவர் கூறியதாவது: சுசம்ஹ்ருஷ்ட பரிஷ்வஜ்ய பாஹுப்யாம் லக்ஷ்மணம் ததா அதிஸ்னிக்தம் ச காடம் ச வசனம் சேதமப்ரவீத். பிரீதோஸ்மி தே மகத்கர்ம த்வயா கிருதமிதம் பிரபோ பிரேதேயோ யன்நிமித்தம் தே பரிஷ்வங்கோ மயா கிருதஹ. பாவக்ஞேன கிருதக்ஞேன தர்மக்ஞேன ச லக்ஷ்மணா த்வயா புத்ரேண தர்மாத்மா ந சம்வ்ருத்த பிதா மம. தம்பி தந்தையாகும் நூதனமான கருத்தை நாம் இங்கே காண்கிறோம். தந்தையின் மரணத்தினால் எனக்கு பெருநஷ்டம் ஏதும் ஏற்படவில்லை. லக்ஷ்மணா, உன் மூலம் அவர் தம்மை எனக்கு அளித்திருக்கிறார். என் தந்தை உயிருடன் இருந்தால் என்னவெல்லாம் எனக்கு செய்வாரோ அவை யாவும் நீ எனக்கு செய்கிறாய் என்று சொல்லுகிறார். ஓர் இளைய சகோதரனை பற்றி இவ்வாறு கூறுவது கொஞ்சம் நூதனமாகவே படுகிறதல்லவா? தந்தை இறக்கவில்லை, நீ உடன் இருக்கும் பொழுது அவர் உயிரோடு இருப்பதாகவே தோன்றுகிறது என்று கூறுவதில் நாம் சிறுவர்களாக இருந்தபொழுது நம் தந்தை நமக்கு எவ்வளவோ செய்திருக்கிறார் என்ற பொருள் விளங்குகிறது. வனத்தில் ராமருக்கு லக்ஷ்மணன் பெற்ற தந்தை போல் இருந்தான் என்று வால்மீகியின் கற்பனை நாம் வேறெங்கும் காணாத புதுமை என்று சொல்லலாம். அசோகவனத்தில் சீதையும் லக்ஷ்மணனை பற்றி ஹனுமாரிடத்தில் பேசிய பொழுது மேற்கண்ட விதமாகவே மிகவும் அழகாக கூறுகிறாள்.
யம் திருஷ்ட்வா ராகவோ நைவ விருத்தமார்யம் அனுஸ்மரேத். லக்ஷ்மணன் அருகில் இருக்கும் பொழுது இறந்து போன தந்தையை பற்றி ராமர் நினைப்பதில்லை. ஏனெனில் அந்த ஸ்தானத்தை லக்ஷ்மணன் வகிக்கிறான் என்கிறாள். இந்திரஜித் வதமான பிறகு ராமர் லக்ஷ்மணனை கட்டி அணைத்து கொண்டாடும் பொழுது சகோதரனிடம் அவருக்கு இருக்கும் பேரன்பு நமக்கு நன்கு புலனாகிறது. இந்திரஜித்தோடு நிகழும் யுத்தம்தான் ராவண யுத்தத்திற்கு அடுத்தபடியானது. மகாவிஷ்ணு தம்மை 4 பாகங்களாக பிரித்து கொண்டு தசரதரின் குமாரர்களாக அவதரித்த பொழுது ராமர் மட்டுமின்றி மற்றவர்களும் பலசாலியான ஒவ்வொரு அரக்கனை வதம் செய்வதாக ஏற்படுகிறது. இந்திரஜித்தும் உலகத்திற்கு பெரும் துன்பம் விளைவித்தவனே ஆவான். உத்தர காண்டத்தில் ராவண வதத்தை காட்டிலும் இந்திரஜித் வதமே மேம்பட்டது என்று அகஸ்தியர் முதலான ரிஷிகள் கூறுகிறார்கள். ஏனெனில் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து போர் புரிவதில் வல்லவன் இந்திரஜித். அதனால் அவனை கொல்வது பின்னும் அதிக சிரமமாகிறது அல்லவா? லக்ஷ்மணனால் இந்திரஜித் வதமானதைக் கண்டு எல்லோரும் வியப்படைகிறார்கள். ஆகவே ராவண வதத்தை காட்டிலும் இந்திரஜித் வதத்தை பற்றித்தான் உலகம் முழுவதுமே களிப்படைகிறது. இந்திரஜித்தை போரில் வென்று வதம் செய்வதற்கு வேண்டிய திறமை லக்ஷ்மணனுக்கு இருப்பது பற்றி தளராத நம்பிக்கை ராமருக்கும் விபீஷணனுக்கும் இருக்கிறது. லக்ஷ்மணனுடைய வெற்றியைக் கண்டு ராமர் அடைந்த மகிழ்ச்சியை பற்றி கூறும் முன் இந்திரஜித் போரில் எப்படி மடிந்தான் என்பதை சுருக்கமாக கூறுகிறேன். அவர்கள் இருவருக்கும் 3 நாட்கள் விடாமல் யுத்தம் நிகழ்கிறது. இருவரில் யார் மற்றவரை அதிக பலமாக தாக்கினது என்று சொல்ல முடியாது. யுத்தம் நீடித்த பொழுது ராமருடைய பெருமையையும் வீரத்தையும் குறிக்கும் கீழ்கண்ட ஸ்லோகத்தை சொல்லி லக்ஷ்மணன் ஒரு பாணத்தை தொடுத்து இந்திரஜித் மீது எய்துகிறான். அது உடனே அவனை கீழே வீழ்த்துகிறது. அந்த ஸ்லோகம்: தர்மாத்மா சத்யசந்தஸ்ச ராமோ தசரதிர்யதி பௌருஷே சாப்ரதித்வந்த்வஹ ஷரைனம் ஜஹி ராவணிம். பெங்களூரில் பிரபல ராமாயண பிரசங்கி ஒருவர் மேற்கூறிய ஸ்லோகத்திற்கு ஒரு புதிய விளக்கம் கூறினார். ஏற்கனவே ஒருவேளை நீங்கள் அதை கேட்டிருக்கலாம். ராமரை தர்மாத்மா என்று லக்ஷ்மணன் கூறிய பொழுது அவன் தொடுத்த பாணம் கிளம்பவில்லையாம். ஏனெனில் தாடகையை கொன்றது தர்மத்திற்கு புறம்பான செயலல்லவா? பிறகு சத்திய சந்தகா என்று கூறிய பொழுதும் அந்த அம்பு அசையவில்லை. தாம் உறுதிமொழி கூறியபடி ராமர் வாலியை உடனே கொல்லவில்லை என்பதே அதற்கு காரணமாகும். ராமர் தேவலோகத்தினின்றும் கிடைத்த பாயசத்தின் பயனாக பிறந்தவர் என்பதனால் தாசரதிஹி என்று கூறிய பொழுதும் பாணம் வில்லிலிருந்து கிளம்பவில்லை.
கடைசியாக பௌருஷேச்ச அப்ரதித்வந்த்வஹா என்று கூறியதும் உடனே அந்த அம்பு பாய்ந்து இந்திரஜித்தின் தலையை கொய்தது. ஏனெனில் வீரத்தில் ராமருக்கு நிகர் யாரும் இல்லையல்லவா? அந்த ஸ்லோகத்திற்கு இவ்வாறு விளக்கம் கூறுவது புத்தி சாதுரியத்தை காட்டுகிறதேயன்றி சிந்தித்து பார்க்கும் பொழுது அது அவ்வளவு சரியாக தோன்றவில்லை. இந்திரஜித் யுத்தத்தில் மடிந்ததும் உடல் முழுவதும் காயம்பட்ட லக்ஷ்மணனை விபீஷணனும் ஹனுமாரும் தாங்கி ராமரிடம் அழைத்துச் செல்லுகிறார்கள். அருகில் சென்றதும் லக்ஷ்மணன் தடுமாறிய சொற்களில் இந்திரஜித் கொல்லப்பட்டதை கூறுகிறான். அதை கேட்டு எல்லையற்ற மகிழ்ச்சியுடன் ராமர் லக்ஷ்மணனை பலவாறு புகழ்ந்து கூறுகிறார். இவ்விடத்தில் ராமருக்கு லக்ஷ்மணன் மீதுள்ள பேரன்பை கவி வெகு அழகாக எடுத்துரைக்கிறார். ராமர் அவனை கட்டியணைத்து உச்சி மோந்து பலவந்தமாக மடிமீதிருத்தி அவனது காயங்களை தடவிக் கொடுத்து மிகுந்த பிரேமையுடன் நோக்கியதாக வால்மீகி வர்ணிக்கிறார். அவனை எவ்வளவு நோக்கியும் அவருக்கு திருப்தி உண்டாகவில்லையாம். காயங்களினால் ஏற்பட்ட வலி பொறுக்காமல் பெருமூச்சு விட்டு கொண்டிருந்த லக்ஷ்மணனை காண மனம் வருந்தி அவனை அன்போடு தடவி கொடுத்து, என் வேலை இப்பொழுது பாதிக்கு மேல் முடிந்துவிட்டது. இனி போரில் நமக்கு வெற்றியே. இந்திரஜித்தை வீழ்த்தியது ராவணனுடைய வலக்கையை வீழ்த்தியது போல் ஆகும். இந்திரஜித் போய்விட்ட பிறகு அவனால் என்ன முடியும் என்று கூறி லக்ஷ்மணனை புகழ்கிறார். இதற்கு மேல் அன்பினால் எழும் பரிவு வேறு உலகில் உண்டோ? ஸ்திரீகளைக் கண்டால் லக்ஷ்மணனுக்கு உண்டாகும் சங்கோஜத்தை பற்றி முன்பே கூறினேன் அல்லவா? அதற்கு ஓர் உதாரணம். சீதையை தேடுவதாக கூறியதை சுக்ரீவன் மறந்துவிட்டதாக நினைத்து ராமர் சினமடைந்திருக்கிறார். இதை தெரிவிக்கும் பொருட்டு லக்ஷ்மணன் சுக்ரீவனது இருப்பிடத்திற்கு செல்கிறான். பெண்களிடம் லக்ஷ்மணனுக்கு உள்ள கூச்சத்தை அறிந்துதான் சுக்ரீவன் தாரையை அனுப்பி அவனை சமாதானப்படுத்த கூறுகிறான். தாரையிடம், நீ போய் பேசினால் உன் இனிய மொழிகளைக் கேட்டு அவனது கோபம் தணிந்துவிடும். பெரியவர்கள் ஸ்திரீகளிடம் கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். இனிமையாய் பேசி அவனை சமாதானப்படுத்துவதற்கு முன்பு நான் அவனை பார்க்க மாட்டேன் என்கிறான். சீதை கீழே எறிந்த ஆபரணங்களை சுக்ரீவன் ராமருக்கு கொண்டு வந்து காட்டிய பொழுது ராமர் மிகவும் துக்கத்தோடு லக்ஷ்மணனை நோக்கி, லக்ஷ்மணா, இந்த ஆபரணங்களை பார். மிருதுவான புல்தரையில் விழுந்ததனால் இவை சிறிதும் கெட்டுப்போகாமல் அப்படியே இருக்கின்றன என்கிறார். இதற்கு லக்ஷ்மணன் கூறும் பதில் மிகவும் பிரசித்தமானது. நாஹம் ஜானாமி கேயூரே நாஹம் ஜானாமி குண்டலே நூபுரே த்வபிஜானாமி நித்யம் பாதாபிவந்தனாத்.
அண்ணியின் குண்டலங்களையோ கேயூரங்களையோ நான் அறியேன். அவள் காலில் அணிந்திருந்த நூபுரங்களை மட்டும் அறிவேன். நித்தியம் நமஸ்கரிப்பதனால் அவற்றை மட்டும் என்னால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும் என்கிறான். உத்தர காண்டத்தில் ராமர் பரித்தியாகம் செய்த சீதையை வால்மீகியின் ஆசிரமத்திற்கு அருகில் லக்ஷ்மணன் அழைத்துச் சென்ற பொழுதுதான் ஜனங்கள் கொண்ட சந்தேகத்திற்காக தன்னை ராமர் துறந்த கொடுமையை முதல் முதலாக லக்ஷ்மணன் வாயிலாக சீதை கேட்டு அறிகிறாள். தான் கர்ப்பவதியாக இருப்பதை நேரில் கண்டு தெரிந்து கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளுகிறாள் சீதை. என் கற்பை பிறர் அவதூறு செய்யாதிருக்க நீதான் சாட்சியாக இருக்க வேண்டும். ராமரின் பேரன்பின் சின்னத்தை நான் என் வயிற்றில் தாங்கியிருப்பதை நீயே நன்றாக பார்த்துக்கொள் என்கிறாள். அவள் கூறியதை கேட்டு மிகவும் மனம் கலங்கிய லக்ஷ்மணன், அம்மா, நான் தங்களை இதற்கு முன்பு சரியாகவே பார்த்ததில்லையே, இப்பொழுது என்னை பார்க்கும்படி கூறுகிறீர்கள். ராமரோ இப்பொழுது இங்கு இல்லை. தங்களை ஏற்கனவே சந்தேகித்தவர் இனியும் சந்தேகியாமல் இருப்பாரோ என்று வெகு அழகாக பதில் கூறுகிறான். துக்ககரமான இந்த சம்பவத்தை மேலும் கூறாமல் இத்துடன் நிறுத்துகிறேன். பெரும் கஷ்டத்தை அனுபவிப்பதுதான் இந்த புவியில் மேன்மை பொருந்தியவர்களின் தனி பெருமையாகும். வாய்விட்டு கூற முடியாத கஷ்டங்கள் அவை. அவர்கள் பட்ட கஷ்டங்கள் எங்கே? அற்ப மனிதர்களான நம் கஷ்டங்கள் எங்கே? சிறு துன்பம் நேர்ந்தாலும் நாம் மார்பில் அறைந்து கொண்டு தெய்வத்தை நிந்திக்கிறோம் அல்லவா?